அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு களத்தில் இறங்கிவிட்டான் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு 2024 குரு பெயர்ச்சியில் நடக்க இருப்பதை தவிர்க்க இயலாது, இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைகிறது என்று பார்க்கும்போது, ராசியின் அதிபதியான குரு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் இருந்து மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தில் நுழைவது, தைரியஸ்தானத்தில் நுழைவது சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏழரை சனியில் சனியின் ஆதிக்கமும் ஜென்ம ராகுவின் ஆதிக்கமும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியும் சற்று சாதகமற்ற அமைப்பிற்கு செல்வது மீன ராசிக்காரர்களுக்கு அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக மற்ற ராசிக்காரர்களை விட அதீதமாக தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு எந்த நிலையில் சஞ்சரித்தாலும் நன்மையை தவிர தீமையோ தோஷத்தையோ ஏற்படுத்த மாட்டார். ஏனென்றால் 9 கிரக நிலைகளில் குரு மட்டும்தான் தோஷமற்றவர். அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக திகழக்கூடியவர் அவர் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் களத்தில் இறங்கிவிட்டார் என்றே சொல்லலாம். ஏனென்றால் அது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் நுழைகிறாருங்க குரு. இனி நடக்க இருப்பதை தவிர்க்க முடியாது என்று பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளன. ஏனென்றால் பொதுவாக குரு அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய முழு சுப கிரகமாக இருந்தாலும் கூட அவரது சஞ்சார அமைப்பு சற்று சாதகமற்று இருக்கும்போது அவரால் கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். ஏனென்றால் மற்ற கிரகநிலைகள் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளும் தடைபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தற்போது தனது பகை கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குரு களத்தில் இறங்கிவிட்டார் என்றே சொல்லலாம். ஏனென்றால் அப்படிப்பட்ட அளவிற்கு பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பொதுவாக குரு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியும் செல்வ செழிப்பையும் நிறைந்து கொடுப்பாருங்க. இந்த 6 இடங்கள்ல அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் கூட பரிகாரம் மூலம் அவற்றை நிவர்த்தி செய்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதே சமயம் குரு ஜென்மம் 3, 6, 8 மற்றும் 12 ஆகிய இந்த 5 இடங்கள்ல அமர்ந்திருக்கும் போது ஜென்மத்தில் இருக்கும் போது மட்டும்தான் சற்று சிரமம் அதீதமாக இருக்கும். ஏனென்றால் ராமர் வனவாசம் சென்றது ஜென்மத்தில் குரு இருக்கும் போது மட்டும்தான். இவங்களுக்கு அப்படி சில சூழ்நிலையில குரு நன்மை செய்ய இயலாத ஒரு அமைப்பில் இருக்கும் போது அது பகை கிரகமான ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு ஏற்படலாம். ஆனால் வெகுவளவில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருந்தால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மையும் சஞ்சார அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை தான் குரு களத்தில் இறங்கிவிட்டார் என்று உறுதிப்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக கன்னி, விருச்சகம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளை மிகவும் வலுவாக தனது சுப பார்வையால் 5, 7, 9 ஆகிய இடங்கள் மூலமாக பார்க்கிறாருங்க. இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வெவ்வேறு இடங்கள்ல குருவின் சுப பார்வை பதிவதால் இந்த தருணத்தில் அந்த இடத்திற்கு ஏற்றாற்போல் மிக அற்புதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. மட்டுமல்லாது குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. குருவிற்கு சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் பார்க்கப்படுகின்றன. குரு புதனையும் சுக்கிரனையும் தனது பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் புதன் மற்றும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் குருவை சமகிரகமாக பார்க்கின்றன. அது மட்டுமல்லாது 9 கிரகங்களில் பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். தனது பார்வையில் மற்றவர்களை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட மற்ற எவருமே குருவை பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதால் தான் அவர் வானியலின் அரசன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. ஜோதிடத்தின் தலைவன் என்றும் மிக வலுவான மனித வாழ்வுல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் குரு பெயர்ச்சியானது மிக உன்னிப்பாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொரு ஆண்டுகள் அமர்ந்து சஞ்சரிப்பாருங்க. தனது ஒரு முழு சுற்றை நிறைவு செய்வதற்கு 12 ஆண்டுகள் எடுத்துகிறார். எனவேதான் 12 ஆண்டுகளுக்கு மிக பெரிய அளவுல சிரமமோ துன்பமோ ஏற்படாது. அதை தாண்டி மகிழ்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் ரிஷபராசியில் சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சௌகரியத்தை, ஆடம்பரத்தை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபத்தில் அமர்வதால் செல்வ செழிப்பும் வசதி வாய்ப்பும் மன அமைதியும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் வாழ்க்கையில் வறுமையை விரட்டி சிறந்த வளம் பெறுவதற்கு நல்ல பல வாய்ப்புகளை மிக அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் குரு களம் இறங்கியிருக்கிறார் என்றே சொல்லலாம். எனவேதான் இனி நடக்க இருப்பதை தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல விஷயங்கள் மிக சிறப்பாக நடைபெறப் போகின்றன. அதிலும் குறிப்பாக குரு உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது அனைத்திலுமே அதீத நன்மை ஏற்படுங்க. கடகராசியில் உச்சம் பெறுகிறார். ஆனால் குரு வலுவிழந்து சஞ்சரிக்கும் போது சிரமம் ஏற்படுங்க, நீச்சம் அடைகிறது, மகர ராசியாக பார்க்கப்படுகிறது. ஆட்சி பலம் பெற்றால் அபரிவிதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. தனுசிலும் மீனத்திலும் அவர் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. ஆனால் தனது பகை கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிக்கும் போது நிச்சயமாக குரு களம் இறங்கிவிட்டார் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான பல நிகழ்வுகளையும் மாற்றங்களையும் திருப்பத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உண்டு. தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய், சூரியன், சந்திரன் போன்ற கிரகநிலைகள்ல சஞ்சரிப்பதை விட பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் பல்வேறு வகையில அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் என்றே சொல்லிவிடலாம். மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் அவற்றுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது குருவால் கிடைக்கக்கூடிய நன்மைகளிலும் அபரிவிதமான மாற்றம் ஏற்படுங்க. மற்ற கிரகநிலைகள்ல வக்ரம், அதிசாரம் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டாலும் கூட அதிசார பயிற்சியானது குருவிற்கு ஏற்படாத ஒன்றாகவும், அதே சமயம் வக்ரகதியில் திரும்பினாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தாத முழு சுபகிரகமாக இருப்பவர்தான் நிச்சயமாக குரு பகவான் என்றே சொல்லிவிடலாம். அப்படிப்பட்ட சிறப்புகளை வாய்ந்த குரு இப்படி வலுவாக தனது பகை கிரகமான ரிஷபராசியில் களம் இறங்கி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்பம், உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி அமைகின்றன என்பதை பார்க்கும்போது மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதி தைரியஸ்தானத்தில் நுழைவது சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் அவர் ஜென்ம ராசியில் அமர்வது அது அஷ்டம போன்ற பாதிப்புகள் நிச்சயமாக இல்லை. எனவே சில விஷயங்கள்ல தைரியமாகவும் துணிச்சலுடனும் செயல்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. சப்தமஸ்தானத்தில் குருவின் பார்வை விழுவதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பாக்கியஸ்தானத்தில் கிடைப்பதால் பல்வேறு வகையான சாதகமற்ற சூழ்நிலைகள் சாதகமாக மாறும். லாபஸ்தானத்தில் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஏழரை சனியின் விரய சனியாக இருக்கக்கூடிய சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இருந்தாலும் மூன்றாம் இடம் என்பதால் அதீத கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிக முக்கியமாக மற்ற ராசிக்காரர்களை விட மீன ராசிக்காரர்களுக்கு தேவை. ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். சின்ன சின்ன தடைகள், அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் நிச்சயமாக ஏற்படும். ஆனால் அவை உடனடியாக சரியாக விடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. குடும்பம் சார்ந்த சூழ்நிலையில் சற்று மற்றவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லும் போது நல்ல ஒற்றுமையானது குடும்ப ரீதியான பணிகள்ல நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு உறுதிப்படுத்துகிறார். தொழில்துறை, வியாபாரம் சார்ந்த பணிகளில் மிக அபரிவிதமான மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை சனி, ராகு கேது போன்ற கிரகநிலைகள் உறுதிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குருவும் அதையே உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்கள் தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகப்பெரிய அளவில் முதலீடுகளை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். கூட்டு முயற்சியாக இருந்தாலும் சரியான நபர்களால் செய்யக்கூடிய கூட்டு முயற்சியில தான் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். இல்லை என்றால் அதிலும் சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே மீனராசிக்காரர்கள் விழிப்புணர்வுடன் தொழில் வியாபாரம் சார்ந்த பணிகளை அணுக வேண்டும். உத்தியோக ரீதியாகவும் அதிரடியாக உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். நிதானம் என்பது மிக முக்கியமாக தேவை. கலைத்துறை சார்ந்த பணிகளில் அளவான வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய கலைத்துறை ரீதியான பணிகளில் தடைகள் தாமதங்கள் விலகுகிறது. சிறப்பான முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் எதிர்பார்க்கக்கூடிய மத்திய மாநில அரசின் சலுகையும் இந்த தருணத்தில் கிடைக்கும். ஆனால் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் நாலாபுரமும் பார்த்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. 8 திசைகளையும் நன்கு கவனிக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது என்பதை தெளிவாக பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் அதீத விழிப்புணர்வு மீனராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். ஏழரை சனியாக இருந்தாலும் குருவால் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. விவசாயம் சார்ந்த பணிகளில் தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்குங்க. அரசாங்க சலுகைகள் உங்களை தேடி வரும். கால்நடை வளர்ப்பு அபிவிருத்தியாகும். ஆனால் இந்த தருணத்தில் பழைய கடன் சார்ந்த தொல்லைகள் சற்று நீடித்து கொண்டே இருப்பதற்கான வாய்ப்பு தான் உள்ளது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும். எப்பேற்பட்ட சிக்கல்கள் வந்தாலும் அவற்றை தெளிவான கண்ணோட்டத்தோடும் மனநிலையோடும் அணுகுவதற்கான சிறந்த ஆற்றல் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் அவை நிச்சயமாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்கள் பல சிரமங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் 24 வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி நீங்கள் செய்வதால் பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் நினைத்த காரியங்கள் வெற்றிகரமாகவும் நடப்பதற்கான யோகம் உண்டு.